வணக்கம், ஓம் நம சிவாய. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகரில் அமைந்துள்ள தொன்மையான அருள்மிகு கனக குசாம்பாள் சமேத சோழபுரீஸ்வரர் திருக்கோயிலில் திருப்பணிகள் நடைபெற வேண்டி 12/5/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று திருவாசகம் முற்பெறுதல் விழா நடைபெறுகிறது. கைலை திரு சிவத்திரு சிவதாமோதர ஐயா தலைமையில் திருவாசக விண்ணப்ப விழா வந்து நடைபெறுகிறதுங்க. பக்த பெருமக்கள் வந்து பெருந்திரளாக கலந்து கொள்ள வந்து அழைக்கப்படுகின்றனர். அதற்கு முன்னேற்பாடாக சோழபுரீஸ்வரர் கோவிலில் திமிரி அகத்திய மகரிஷி சிவ உழவாரப்பணி அடியார்கள் தலைமையில் சுமார் 100 பேர் வந்திருந்தனர். 5/5/2024 ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா காலை 6 மணி முதல் மாலை வரை கோயிலில் உழவார பணிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டன. ஆண் பெண்கள் என சிறுவரிலிருந்து பெரியவங்க வரைக்கும் வந்து கோவிலில் வந்து அனைத்து பகுதியிலையும் வந்து தூய்மைப்படுத்தினர். அதே போன்று வாகனங்கள், தோட்டங்கள் என கோவிலின் அனைத்து பகுதியிலும் உழவார பணி வந்து மிக சிறப்பாக நடைபெற்றது. சோளிங்கரை சேர்ந்த சிவ அடியார்களும் இதில் வந்து கலந்து கொண்டனர். அந்த காட்சியை தாங்க நீங்கள் பார்க்குறீங்க. இவங்க வந்து பல காலமாக பல்வேறு ஆலயங்களை வந்து இவங்க உழவார பணியை வந்து மேற்கொண்டு வருகின்றனர். திமிரி அகத்திய மகரிஷி உழவார பணி அடியார்கள் அவர்களுக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த காட்சியை தாங்க பார்க்குறீங்க. கோவில் முழுக்கவே வந்து காலையிலிருந்து மாலை வரை வந்து அவங்க இருந்து கோவில் முழுக்க வந்து தூய்மைப்படுத்தும் பணிகளை கடும் வெயிலிலும் பொருட்படுத்தாமல் அவங்க வந்து கோவிலோட திருப்பணிகளை வந்து மேற்கொண்டனர். அனைத்து பகுதிகளையும் வந்து தூய்மைப்படுத்தினர். தோட்டங்கள், வாகனங்கள் மற்றும் சன்னதி கோவிலுக்குள்ளே வந்து பகுதிகளை வந்து அனைத்தும் அந்த எண்ணெய் கரை படிஞ்சது, அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் அவ்வளோ நுட்பமாக வந்து இருந்து தூய்மை பணிகளை மேற்கொண்டனர். இப்போ 12/5/2024 வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அன்று சிவ தாமோதர ஐயா வந்து திருவாசகம் விண்ணப்பம் வந்து நடைபெறுகிறது. அனைத்து பக்த கோடிகளும் வந்து மறக்காமல் கலந்து கொள்ள வந்து கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. நன்றி. ஓம் நம சிவாய.
நம பார்வதீபதயே.
சம்போ மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
வசந்த் பயணி யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு, சிவநேய செல்வர்களுக்கும் சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். ஐயா தற்பொழுது ராணிப்பேட்டை மாவட்டம் sholingur taluka sholingur நகரம் பஜார் தெருவில் மிகவும் 400 ஆண்டுகள் பழமையான அருள்மிகு கனககுசாம்பாள் சமேத சோழபுரீஸ்வரர் சிவத்தலத்தில் வருகின்ற 12/5/2024 மே மாதம் ஞாயிற்றுக்கிழமை கைலை புனிதர் திருவாசக சித்தர் வெண்கல குரலோன் சிவத்திரு தாமோதரையா அவர்கள் திருப்பணிகள் மிக விரைவாக நடைபெற வேண்டி மாபெரும் விண்ணப்ப பெருவிழா நிகழ்த்தியிருக்கிறார்கள். அதற்காக முன்னோட்டமாக ஸ்ரீ அகத்திய மகரிஷி உழவாரப்பணி திமிரி ஆற்காடு வாலாஜா அடியார்கள் சுமார் 100 அடியார்கள் நமது ஆலயத்துக்கு வருகை புரிந்து மிக சிறப்பாக உழவாரப்பணி காலை முதல் மதியம் 2 மணி வரை செய்து கொண்டிருக்கிறார்கள். அத்தகைய சிவநேய செல்வர்களுக்கு எங்கள் சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். மேலும் இந்த யூடியூப் சேனல் பார்க்கும் அடியார்களும் சிவநேய செல்வர்களும் மிக விரைவில் ஆலய பணி தொடங்க இருக்கிறது. தங்களால் முடிந்த பொருள் உதவியை தந்து ஐயனருள் பெறுமாறு மிகவும் தாழ்மையோடு வேண்டிக் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. சிவாய நம.
திருச்சிற்றம்பலம்.